அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் வணக்கம். நான் ஏற்கனவே தமிழ் இலக்கிய அறிமுக வரிசையில் பதினெண்கீழ்க்கணக்கு நூல்களை பற்றி பதிவுகளை போட்டு வந்திருக்கிறேன். நீங்களும் பார்த்திருப்பீர்கள். பதிவுகள் சிலருக்கு இனியதாக தோன்றலாம், சிலருக்கு வேண்டா வெறுப்பாக கூட இருக்கலாம். ஆனால் தமிழ் இலக்கியத்தில் தானாகவே மலரும் பூக்களை பார்த்து நாம் விரும்ப வேண்டியதில்லை, வெறுக்க வேண்டியதும் இல்லை. போகிற போக்கில் பார்த்து விட்டு போகலாம். எப்படி தென்றல் காற்று அதனுடைய இனிமையை நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நம்மேல் வீசிச் செல்வதில்லையா? அப்படித்தான் இந்த பதிவை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இப்பொழுது பதிவை பதிவில் பான் போவோம். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் சங்கம் மருவிய காலத்து நூல்கள் கொண்ட தொகுதியில் அடங்குவது ஐந்திணை எழுபது என்ற இன்றைய இன்றைய நாளின் பதிவு. இந்த ஐந்திணை எழுபது என்ற நூல் படிக்கும் முன், இந்த பதிவை பார்க்கும் முன் நமக்குள் எழும் அடிப்படை வினாக்கள் சிலவற்றை பார்ப்போம். முதலில், சங்கம் மருவிய காலம் என்றால் என்ன? இந்த கேள்வி எல்லோருக்கும் எழும். கிபி முன்னூறு முதல் அறுநூறு வரையிலான காலப்பகுதியில் சங்கம் மருவிய காலம் எனப்படுகிறது. அதாவது கிபி மூன்றாம் நூற்றாண்டிலிருந்து ஆறாம் நூற்றாண்டு வரை தமிழ்நாடு அயலார் ஆட்சிக்கு உட்பட்டது என கூறுகிறார்கள். சோழ நாட்டையும் பாண்டி நாட்டையும் களப்பிரர் கைப்பற்றி ஆட்சி செய்ததாக கருதப்படுகிறது இந்த காலத்தில். இதை ஒரு இருண்ட காலம் என்றும் கூறுகிறார்கள். ஆனாலும் அரும் தமிழ் நூல்களும் இக்காலத்தில் தோன்றியுள்ளன. இனி அடுத்த கேள்வி, திணை என்றால் என்ன? ஐந்திணை யாவை? பெயர் சொல்லான திணை, அதாவது இரண்டு சுழினா திணை ஒரு தானியத்தை குறிக்கும். திணை மூன்று சுழினா போட்ட திணை என்பது ஒழுக்கம், நாகரிகம், குலம், என் இனம், பிரிவு எனும் பல பொருள்களை குறிக்கும் சொல்லாக காணப்படுகிறது. மொழியியலை பொறுத்தவரை உயர்திணை அஃறிணை எனவும் பொருளியலில் அகத்திணை புறத்திணை எனவும் வகைப்படும். இதற்கு மேல் விளக்கம் தேவையில்லை என கருதுகிறேன்.
ஐந்திணைகளாக இலக்கியங்களில் கூறப்படுவது நிலத்தை பகுத்து அதன் வகையில் வழக்கில் இருக்கும் இலக்கிய வழக்கில் இருப்பவை. முல்லை என்பது காடும் காடு சார்ந்த இடமும், குறிஞ்சி என்பது மலையும் மலை சார்ந்த இடமாகவும், மருதம் என்பது வயலும் வயல் சார்ந்த இடமாகவும், பாலை என்பது முல்லையும் குறிஞ்சியும் அழிந்து இரண்டும் கெட்டானாக தோன்றும் வறண்ட நிலம், நெய்தல் என்பது கடலும் கடல் சார்ந்த இடம் என்பதாக ஐந்து வகையான பண்டைத்தமிழர் நிலப்பரப்பு வகுப்புகளை பார்க்கிறோம். இந்த ஐந்து திணைகளும் காளை ஒருவனுக்கும் கன்னி ஒருத்திக்கும் இடையே முகிழ்ந்து வளரும் காதல் அன்பை பற்றி பாடும் திணைகளாகும். இந்த அன்பின் எழுச்சியால் தலைவன் தலைவியரின் உள்ளத்தே தோன்றுகின்ற இன்பமும் துன்பமும் களிப்பும் கலக்கமும் இணைந்த வாழ்வியலை இந்த ஐந்து திணைகளில் பிரித்து இலக்கியங்கள் பாடுகின்றன. இப்பாடல்கள் பெரும்பாலும் அவர் உள்ளத்திலே நிகழும் நினைவு போராட்டங்களாக தம் நெஞ்சுக்குள் சொல்லுவதாக அமைந்தாலும், நெருங்கிய தோழி, செவிலி, பானான், பாங்கோய் பாங்கோயினர் போன்றோரிடம் உள்ளம் திறந்து உரைப்பதாகவும் இவை வழங்குகின்றன. இந்த ஐவகை திணைகளில் தன்மையை, ஐவகை நிலங்களின் தன்மையை ஒட்டிய அந்த சூழல்களோடு பின்னி பிணைந்து நிகழ்வனவாக அவற்றின் பகுதிகளாக மேலும் பல பல துறைகளையும் வகுத்து கொண்டு செய்யுள் செய்வது பண்டை தமிழ் இலக்கிய புலவர்களின் மரபாகும். அகப்பொருள் சார்ந்த இந்த நூலை எழுதியவர் மூவாதியார் என்னும் புலவர். இவர் கிபி ஐந்தாம் நூற்றாண்டைச் சார்ந்தவர் என கருதப்படுகிறது. ஐந்து திணைகளையும் பின்னணியாக கொண்டு ஒரு திணைக்கு பதினான்கு பாடல்கள் வீதம் மொத்தம் எழுபது பாடல்கள் கொண்டதால் இந்நூல் ஐந்திணை எழுபது என பெயர் பெற்றது. இந்நூலில் வியப்பளிக்கும் பல செய்திகள், அதாவது தும்முதல், பெண்களின் இடக்கண் துடித்தல், ஆந்தை அலறுதல் முதலான நிமித்தங்கள் பற்றி, ஓமன் பற்றியும், மணமகள் மணமகனிடம் இருந்து மணமகள் மணமகனிடம் இருந்து உறுதிப்பத்திரம் எழுதி வாங்கி கொண்டதை பற்றியும் காணப்படுகின்றது இந்த நூலில். இந்நூலின் கடவுள் வாழ்த்துக்கு அடுத்த சிறப்பான முதல் இரு பாடல்களை மட்டும் இங்கே காண்போம். முதல் பாடல், ஒரு தோழி தலைவனிடம் சொல்கிறாள்: அவரை பொருந்திய பைங்குரல் ஏனல் கவரி கடமா கதுவும் படர்சாரல் கானகநாட மறவல்.
வயங்கு இழைக்கு யான் இடை நின்ற புனை. இதனுடைய விளக்கம், காடுகள் மற்றும் பரந்த மலைச்சரிவுகள் கொண்ட நிலத்தைச் சார்ந்தவரே, அங்கு மான்கள் திணை வயல்களில் புதிய தானிய குத்துகளுடன் அவரை பருப்பை உண்ணும். இப்போது மறந்து விடாதீர்கள், பழ பழக்கும் நகைகளையும் உள்ள அந்த இளம்பெண்ணுக்கும் உனக்கும் இடையே நான் தான் தூதனாக இருந்தேன் என்று கூறுகிறாள் அந்த தோழி. குறிப்பு, அதாவது இதை பாடலின் வரிகளை பற்றிய வார்த்தைகளை பற்றிய விளக்கம். அவரை பொருந்திய ஆவாரை கொடிகளுடன் பைங்குரல் புதிய கொத்துக்கள், ஏனல் திணைவயல், கவரி கடமா கவரிமான் கடமா எரு எருமை என்றும் பொருள் கொள்ளலாம். கதூம் கடித்தால் படல் சாரல் கானக பறந்து விரிந்த மலைச்சருவிகளின் காடுகளை சேர்ந்தவனே. மறவல் மறவாதே. வயங்கு இழைக்கு ஒளிமயமான நகைகளை அணிந்த இளம் பெண்ணுக்கு யான் இடை நின்ற புனை, நான் துணையாக இருந்தேன், தூதுவனாக இருந்தேன் என்பதாகும். அடுத்த பாடலில் தலைவி தோழியிடம் சொல்கிறாளாம். கொல்லை புனத்த அகில் சுமந்து கல்வாய்ந்து வானின் அருவி ததும்பக் கவினிய நாடன் நயமுடையன் என்பதனால் நீப்பினும் வாடல் மறந்தன தோள். அவர் ஒரு நாயமுடை அவர் ஒரு நயமுடை மனிதராம். நயமுடை என்றபோது மிக இனிய மனிதராம். அவர் வெளியேறினாலும் என் நினைவில் நிற்பதால் பிரிவு துயர் வரவில்லை என்கிறார் தலைவி. அதனால் கைகள் மெலிதாக மாற மறந்து விட்டதாகவும், காடுகளிலிருந்து அகில் மரங்களை சுமந்து கொண்டு மலைகளில் நிரம்பி வழியும் வெள்ளை நீர் வீழ்ச்சிகள் வரும் அழகான நாட்டிலிருந்து வந்தவன் என் காதலன் என்று கூறுகிறார். கொள்ளை புனத்த அகில் சுமந்து, அதாவது காட்டில் இருந்து அகில் மரம் சுமந்து, கழுகு மரங்கள் கல்பாய்ந்து மலையிலிருந்து விழும் வானின் வானின் அருவி ததும்ப வெள்ளை அருவிகள் திறம் நிரம்பி வழிகின்றன. கவினிய நாடன் அழகிய நாட்டைச் சார்ந்தவன் நயமுடையவன் என்பதனால் அவன் நல்லவன். நீப்பினும் அவன் போனாலும் வாடல் மறந்தன தோள், என் கைகள் மெலிந்து போக மறுத்தன. நயம் நிறைந்த இந்த பாடலின் இனிமை போன்றே மேலும் இனிமை சேர்க்கும் பல பாடல்கள் இந்த தொகுதியில் உள்ளன. எனவே இதை வலைத்தளத்தில் படித்து இன்புறுங்கள். நாளை இன்னொரு நூலுடன் உங்களை பார்க்கிறேன். நன்றியுடன் நாகராஜன். வணக்கம்.